ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வியாழக்கிழமை மத்தியானம் பார்த்தீங்கன்னா சாமி படத்துக்கிட்ட இருந்த விளக்கெல்லாம் எடுத்து கழுவ ஆரம்பிச்சிட்டேன். சாமி கிட்ட இருக்கிற பித்தளை பொருளெல்லாம் கழுகுறதுக்காகவே இந்த பேசன் வச்சுருக்கேன். இதில் வந்து பித்தளை பாத்திரம் எவ்வளோ நமக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த செம்பு எப்படி கலர் மங்கி போய் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒரு அரை மணி நேரம் இந்த தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் கழுகுவேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸுக்கு நான் புளி சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு இதில் போட்டுக்கிறேங்க. இதை ஒரு அரை மணி நேரம் ஓரமாக எடுத்து வச்சுட்டு என்கிட்ட ஒரு வெள்ளி விளக்கு இருக்குது. இதை வந்து எப்போவுமே எப்படி கழுகுவேன் அப்படின்னா, வீட்டில் வந்து நிறைய விபூதி வந்து மிச்சமாக இருக்கும். அதை வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக சோப்பு எடுத்துக்கிட்டேன். சோப்போ சோப்பு லிக்விடோ ஏதாவது வச்சு இந்த விளக்குல தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த விபூதியை போட்டு லேசாக தேய்ச்சோம்னா நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் ஆயிரும். நல்ல புது விளக்கு மாதிரி ஒரு பளபளப்பும் வந்துடும். நிறைய கோயிலுக்கு போயிட்டு நிறைய விபூதி வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு நிறைய விபூதி இருக்கும். அதெல்லாம் ஒரு டப்பாவில் எடுத்து போட்டு வச்சுப்பேன். இது இந்த மாதிரி விளக்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். அதுவுமே வந்து யூஸ் பண்ணாமல் ரொம்ப நாளாக வச்சுருந்த விபூதியை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுப்பேன். அதை தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்களா இந்த விளக்கு எப்படி புதுசு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு, அப்படின்னா பளிச்சுன்ட்டு பளபளப்பாக இருக்குது. எப்படி மங்கி கலர் மங்கி போயிட்டு அழுக்காக இருந்தது, இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்ட்டு. அடுத்ததாக இந்த பித்தளை செம்புங்க. புளி தண்ணியில் அரை மணி நேரம் ஊறி இருக்குது. அதனால் விபூதி மட்டும் வச்சு லேசாக தேய்ச்சா போதும், நல்லா பளபளப்பாயிரும். ரொம்ப நாள் பித்தளை பாத்திரமெல்லாம் கழுகாமல் இருந்தோம் அப்படின்னா இதை ஒரு ஒரு மணி நேரம் இந்த புளி தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் வந்து இந்த தண்ணியில் ஊற வச்சு எடுத்து இந்த விபூதி வச்சு தேய்ச்சா போதும், நல்லா பளபளப்பாக இருக்கும். விளக்கு பார்த்தீங்கன்னா இது பித்தளை விளக்கு ரொம்ப மங்கி போய் இருந்துச்சு. இந்த பித்தளை விளக்கையும் அதே மாதிரி கழுவி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள் விளக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக புத்தம் புதுசாக ஆயிடுச்சு. நான் வீட்டில் பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.